ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். வெளிச்சம் இல்லையோ? சரி, உள்ளே வந்துட்டேன். வெளியே அவ்வளோக்கு வெளிச்சமாக இல்லை. ஈவினிங் ஆயிடுச்சு, 6:30 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். கலந்து வேலை சரியாக இருந்துச்சு. ஸோ டியூஷன் சென்டர் வந்து மாமியார் தான் கூட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் நான் வந்து கூட்ட வேண்டியதாக இருந்துச்சு. அதை தான் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, பார்க்க போகிறீங்க. சாரி, நீங்களும் அதே தான் பார்க்க போகிறீங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து வீட்டு வேலைகள் தான் செஞ்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி நவராத்திரி சுருவாயிருச்சு. எங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் சிலைகள் கொண்டு வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்தில் வந்து இனி 9 நாள் விரதம் இருப்பாங்க. என்னால் இருக்க முடியறதில்ல. அதனால நான் தினமும் வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்டுக்குவேன். என்ன வேணுமோ வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து சாமிக்கு என்னென்ன வச்சு சாமி கும்பிடுவாங்களோ அதே மாதிரி நானும் வச்சு கும்பிடுவேன். பழங்கள் ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு இனிப்பு, ஏதோ ஒரு வகை ஒன்று வந்து சாமிக்கு 9 நாள் வச்சு வேறு சாமி கும்பிட்டுருவேன். இன்றைக்கி தெரியாத்தனமாக வெங்காயம் வந்து சேர்த்திக்கிட்டேன் காலையில். ஞாபகமே இல்லை எனக்கு. இனி வந்து வெங்காயம் சேர்த்திக்க மாட்டேன். வெங்காயம் வாங்கி வச்சிருக்கேன், பட் ஆனால் சேர்த்திக்க மாட்டேன். ஸோ சில சமயம் மறந்தாப்புல சேர்த்திட்டேன், தெரியாமல் இன்னைக்கு காலைல சேர்த்திட்டேன். இனி சேர்த்திக்க கூடாது. 9 நாளைக்கு வந்து வெங்காயம் பூண்டு வந்து சேர்த்தாம தான் எல்லாம் விரதம் இருப்பாங்க. பச்சை தண்ணி கூட குடிக்காம சில பேர் விரதம் இருப்பாங்க. அது ஈவினிங் தான் ஏதோ ஒன்று தண்ணியோ இல்லை பழமோ சாப்பிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பர்த் இருப்பாங்க. என்னால் வந்து பசியெல்லாம் கண்ட்ரோல் ஆகிறதில்ல. ஆனால் வந்து நான் சாப்பிட்றது 9 நாள் விரதம் இருந்து அப்புறம் 9வது நாள் வந்து கன்னி பொண்ணுங்களை குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து 9 கன்னிங்களை கூட்டிகிட்டு வந்து பாத பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பிரசாதம் கொடுப்பாங்க. ஸோ இங்கே டெல்லியில் இப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் கொலு வச்சு சாமி கும்பிடுவோம். அப்புறம் வந்து நவராத்திரிக்கு வந்து முருகர் கோயிலில் வந்து பூஜை நடக்குமான்னு கேட்டிருந்தீங்க. எப்பயுமே வந்து கோயில் அம்மன் இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து சிலைகள் வச்சு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. ஏன்னா இங்கே 9 நாள் கழிச்சு 9வது நாள் எடுத்துகிட்டு போய் கரைக்கணும். ஸோ அதனால வந்து எந்த கோயிலுமே செய்ய மாட்டாங்க. நம்ம தமிழர் கோயிலில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, பிள்ளையாரை கொண்டு வந்து வச்சிருந்து எடுத்துகிட்டு போய் கரைச்சிட்டு வந்தாங்க. ஏன்னா இங்கே பிள்ளையார் இல்லை, அந்தனால வந்து பிள்ளையார் வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துட்டு போய் கரைச்சாச்சு. அம்மன் வந்து இங்கே இருக்காங்க, அதனால அம்மனை கொண்டு வந்து வைக்க மாட்டாங்க. எல்லா வீதியிலும் வந்து பக்கத்து வீதியில சின்ன சின்ன சிலை, இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு அவ்வளோ பெரிய சிலைகள்லாம் கொண்டு வந்து சாமி கும்பிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால வந்து நாங்கள் போய் கும்பிட்டு வந்துடுவோம். நீங்கள் வந்து நவராத்திரிக்கு வந்து முருகர் கோயிலில் வச்சு சாமி கும்பிடுவாங்கன்னு கேட்டீங்க. இல்லை, முருகர் கோயிலை வச்சு கும்பிட மாட்டாங்க. முருகர் கோயிலில் என்னன்னாக்கா கலசம் வச்சு வேணால் கும்பிடுவாங்க. அம்மனுக்கு வந்து பூஜை நடக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா நவராத்திரிக்கு வந்து நான் ஒரு 9 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் ராவணன் எரிக்கிற நாள் வருதுல்ல, அன்னைக்கு வந்து முருகர் கோயிலுக்கு பின்னாடி காளி கோயில் இருக்குல்ல, காளி கோயிலுக்கு ஆப்போசிட்ல பார்க் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த பார்க்கில் வந்து ராவணனை வச்சு எரிப்பாங்க. அதுக்கு பட்டாசு கூட வாங்கி கொடுப்பாங்க. காசு வேணுனாக்கா பே பண்ணலாம். ஸோ நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிடுங்க. நான் அங்கே கோயிலில் போய் இருக்கிற கேட்டிங்கனாக்கா அவங்க பே பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பணம் நீங்கள் கொடுத்தீங்கனாக்கா அங்கே வந்து பட்டாசு வாங்கிக்குவாங்க. ஸோ அந்த பணத்தில் நானும் இந்த வருஷம் கொடுக்கணும்.
அண்ணாவோட ஃப்ரெண்டுக்கு தான் அவர் டேட் சொல்லிட்டா எவ்வளோன்னு சொல்லிட்டாருன்னா நான் போய் 2000 ரூபா கொடுப்பேன்னு நினைக்கிறேன். அவர் சொல்லியிருந்தாரு, என் வீட்டுக்காரர் சொல்லியிருந்தாரு கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்ட்டு. ஸோ ஃபோன் பண்ணுவார், நீ இப்போ கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்ட்டாரு. ஸோ அதனால் அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணாங்கன்னா நானும் கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு வந்துடுவேன். ஓகே சரி, அந்த மாதிரி ஏதோ உங்களுக்கு நீங்கள் கோயில் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். ஓகே சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். காலையில் மொதல் வேலையாக காலைல பசங்களை எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டு வாசலெல்லாம் கூட்டலான்னு வந்துட்டேன். ஸோ வாசலெல்லாம் கூட்டி எடுத்தாச்சு. இப்போ வெளியே வாசல் பூரா வந்து இந்த பசங்கெல்லாம் குப்பை ஏதோ ஒன்று பேப்பர் கீப்பர் போட்டு போவாங்க. மாமியார் வெளியே உட்காந்துருந்தாக்கா வந்து பசங்க பயத்தில் வந்து எதுவும் போட மாட்டாங்க. ஆனால் வந்து அவங்க இல்லையா, அதனால வந்து யாரோ ஒருத்தர் குப்பை வந்து போட்டுட்டே போயிட்டு போயிடுவாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாசல்லாம் கூட்டி விட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல கூட்டி குப்பையெல்லாம் எடுத்துட்டு அங்கேருந்து நம்ம மேலேருந்து இந்த வழி வீதி பூரா நம்மளுக்கு தான். ஸோ அதனால் அங்கேருந்து பூரா நம்ம தான் கூட்டி ஆகணும். எல்லாம் கூட்டி எடுத்து ஓரங்கட்டி வச்சுட்டு ரூம் தான் கூட்டுறதுக்காக வந்திருந்தேன். ஸோ இந்த ரூமில் பூரா எல்லாம் டஸ்டிங் ஜாஸ்தியாக இருந்தது. இந்த செல்ஃபெல்லாம் வந்து நிறைய மண்ணாக இருந்தது, தூசியாக இருந்துச்சு. அதனால் எல்லாம் கூட்டி விட்டாச்சு. ஏன் வீடு இப்படி இருக்குதுன்னு நினச்சி எல்லாம் கேட்காதீங்க. ஸோ வீடு வந்து நிறையா இடிக்கிறேன்னு சொன்னாங்காட்டிக்கு நாங்கள் வந்து விட்டுட்டோம். இதுக்கு மேலே எல்லாம் செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். செலவு பண்ணோம்னாக்கா இருக்கிற காசும் போயிடும். அதனால எல்லாம் டியூஷன் சென்டருக்கு தான் வாடகை விட்டுருக்கு. அதனால வந்து நாங்கள் தான் க்ளீன் பண்ணிக்கிறோம், வேற யாரும் க்ளீன் பண்ணுற கூடுறதில்ல. நாங்கள் க்ளீன் பண்ணிக்கிட்டா நம்ம வீடு நம்ம நீட்டாக வச்சுருப்போம். அடுத்தவங்க வந்து விட்டோம்னாக்கா அவங்க வந்து நீட்டாக வச்சிருக்க மாட்டாங்க. எல்லாம் தூசி தான், குழந்தைங்க நிறைய பேர் வந்து உட்காருவாங்கல்ல, அதனால பயங்கர தூசியாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு எல்லா ரூமெல்லாம் கூட்டி விட்டு மொத்தம் 3 ரூமு, 3 ரூம் மேலே ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமும் வந்து அது இப்போதைக்கு நீ யாரும் வரல, டியூஷன் சென்டருக்கு நீ வரல, சின்ன ரூமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கேட்டாங்கன்னா அப்புறம் அதுவும் கொடுத்துட வேண்டியதா. அப்புறம் இதெல்லாம் பூரா ரூமெல்லாம் கூட்டி விட்டு வெளியே வாசல்லாம் கூட்டி அதெல்லாம் குப்பையெல்லாம் எடுத்து, ஸோ மேட்டுங்களை உதறி போடுறதுனால தான் மேட்டில் இருந்து தான் நிறைய மண்ணுங்க வந்து விழுகுது. அப்புறம் அந்த இதெல்லாம் கூட்டி விட்டாச்சு. கூட்டி விட்டு டேபிளெல்லாம் கொஞ்சம் தொடச்சி எடுக்கணும். டேபிளெல்லாம் தொடச்சிட்டு ஃபேனெல்லாம் கொஞ்சம் தொடச்சி வச்சுட்டோம்னாக்கா ஒரு வேலை முடிஞ்சுது. இது மூணாவது ரூமு. மூணாவது ரூமுக்குள்ளே சைக்கிள் வச்சுருப்போம். ஸோ அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு போய் வெளியே நிறுத்திட்டு அந்த ரூமையும் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டி விட்டுறலாம். ஸோ இந்த மேட்டுங்க தாங்க ஊறப்பட்ட தூசி ஊறப்பட்ட குப்பையாக இருக்குது. ஸோ அதை வந்து கூட்டி விட்டுட்டோம்னாக்கா வேலையாயிரும். இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. மியூசோவில் தான் எடுத்தேன், 200 சில்லறைக்கு என்னமோ எடுத்தேன். மியூசோவில் இது ஃப்ளிப்கார்ட் எடுத்தது. இது நல்லா இருந்துச்சு இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு. அது சால் போடணுங்கிற இதே இல்லை இந்த ட்ரெஸ், அதுக்காகவே இந்த ட்ரெஸ்ஸை எடுத்தேன். இந்த ட்ரெஸ்ஸை நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ரூமெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு வயிற்றுக்கு வந்து ஒரு ரொட்டி சுட்டு அவளுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டு கொண்டு வந்து ஸ்கூலில் உட்கார வச்சிட்டேன். பூ வந்து நல்லா ரோஸ் அழகாக பெருசாக விரிஞ்சிருந்தது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அவள் மண்டையிலே பாருங்க ஸ்பீக்கர் வச்ச மாதிரி இருக்குது. உட்காந்துக்கிட்டா உட்கார வச்சுட்டு மற்ற குழந்தைங்களுக்கு பாய் சொல்லிட்டு எல்லாம் குட்டி குட்டியாக இருக்குதுங்க குழந்தைங்க. அந்த டேபிள் மேலே உட்காந்துக்கிற பாப்பா பாருங்க ரொம்ப குட்டியாக இருக்குது.
அப்புறம் எல்லா பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க மத்தியானம். நான் வந்து வீட்டு வேலைங்களே செய்யலை. ஸோ கொஞ்சம் வந்து டியூஷன் சென்டர்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வந்து சாப்பாடு குழம்பு செய்யறதுக்கு எனக்கு கரெக்டாக இருந்தது. சாப்பாடு வந்து லோபியா குழம்பு தான் வச்சேன். லோபியா குழம்பு பண்ணிவிட்டு அப்பளம் வாங்கிட்டு வந்தேன்ல, சரி குழந்தைங்களை வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அப்பளம் பண்ணேன், ஆளுக்கு ஒவ்வொரு அப்பளம். ஸோ லோபியா வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. தக்காளியும் பூண்டு மட்டும்தான், சாரி இஞ்சி மட்டும்தான் போட்டு அரைச்சி பச்சையாக அரைச்சி அதை வந்து நல்லா நல்லா வணக்கி அது குழம்பு வச்சுருந்தேன். ஏன்னா வந்து வெங்காயம் சேர்த்திக்க கூடாதுங்கிறக்காக, குழம்பு கெட்டியாக வரணுங்கிறக்காக நான் வந்து கொஞ்சம் தக்காளி உண்டாப்பில் போட்டு அரைச்சிட்டேன். வணக்கினா வந்து அது கொஞ்சம் கெட்டியாக வராது, அதனால் அரைச்சிட்டா குழம்பு வச்சேன். சரி மத்தியானம் அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு நீ மற்ற வேலைங்களை பார்க்கணும். வயிற்று பாருங்க உட்காந்து அவள் பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டு இருந்தா. நானும் உட்காந்து ஒரு கொஞ்சம் இந்த பசங்களோட சேர்ந்து சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவள் அழகாக எடுத்து சாப்பிட்றா பாருங்களேன் எப்படி எடுக்கிறான்ட்டு. சில சமயம் பண்ணுறத பார்த்தா அவங்க அப்பா மாதிரியே இருக்கும். அப்புறம் எல்லாத்தையும் வச்சு அனுப்பிட்டு எல்லாம் டியூஷன் போனதுக்கப்புறம் கிச்சன் தான் க்ளீன் பண்ணேன். பாத்திரமெல்லாம் கழுவி வச்சிட்டேன். அந்த செல்ஃபெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த இது ஸ்டாண்டு வாங்கி பழைய ஸ்டாண்டு தான் கொஞ்சம் அந்த மேலே இது உடஞ்சிருந்தது. ஸோ அது வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் செட் ஆயிடுச்சு வந்து வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. நான் 2-3 நாளாக கஷ்டப்பட்ட வீடியோஸ் எடுக்க முடியாமல் நிமிஷப்பட்டுக்கிட்டே இருந்தேன், எப்படா எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அடுப்பெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சு கழுவிட்டு அடுப்பெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துட்டு அங்கே கீழே இருக்கிற ஸ்லாப்பெல்லாம் ரொம்ப தூசி ஆயிடுச்சு. தினமும் வந்து கழுவி எடுத்தால் கூட அந்த வந்து அந்த சின்ன சின்ன அந்த கேப்பெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நிறைய தூசி அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் நிறைய ஆயிடுது. தேய்ச்சி நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் தேய்ச்சிக்கிட்டேன். பாப்பா வச்சிருந்த ரோஸ் தான் வந்து மத்தியானத்துக்கு வந்து தூங்குனாலா தூங்கும்போது பூ கீழே விழுந்துருச்சு. அப்புறம் எனக்கு அந்த பூவை வந்து எடுத்து வீசுறதுக்கு மனசு இல்லாமல் என் மண்டையில் வச்சுக்கிட்டேன். பூ ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. சரி இப்படியே சைடில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வச்சேன். அது தலைக்கு கரெக்டாக செட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு அந்த இடத்துல அடுப்பு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் துணியெல்லாம் கொஞ்சம் அலாசி காய வச்சுட்டு பாப்பாவோட ஷூ தான் வந்து ஒயிட் கலர் ஷூவில் பிரக்யாவுது, அது ரொம்ப அழுக்கு பண்ணிடுறா. என்னதான் நான் கழுவி எடு அது பூரா வந்து அழுக்கு பண்ணிடுறா. அதுக்கப்புறம் வாசல்லாம் பூரா தண்ணி ஊற்றி கழுவி விட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு துணி கொண்டு வந்து மேலே காய வைக்கிறதுக்காக வந்திருந்தேன். காற்றுக்கு துணி காய வைக்கவே முடியல, பயங்கர காற்றா இருந்துச்சு. மேலே துணி எடுத்து போட்டாக்கா அப்படியே வந்து கீழே விழுகிற மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் துணியை போட்டு கொண்டாந்து கிளிப்பெல்லாம் கொண்டாந்து குத்தி விட்டாச்சு. நானே வந்து தடுமாறிட்டு இருந்தேன் துணி போடுறதுக்கு. பாருங்க எதிர்காத்து எப்படி அடிக்குதுன்னு சொல்லிட்டு அது எடுத்து சாரி கூட என்னால் எடுத்து போட முடியல, எங்கேயா கீழே வேணா விழுந்துடுன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு வந்து துண்டு எடுத்து மேலே போட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டேன். அப்புறம் எல்லா துணிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சிட்டேன். பிரக்யாவோட யூனிஃபார்முக்காக தான் எல்லா துணியும் வந்து துவைச்சி காய வைக்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் பெட்ஷீட்டு இந்த வயிற்று ஏதோ ஒன்று சாப்பிட்டு கொட்டிடுறாள், அதனாலே வந்து பெட்ஷீட் வந்து காய வைக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் சின்ன சின்ன துணிங்க தான், எல்லாம் பொடி துணிங்க தான், என் மவளோட துணி தான். அப்புறம் வந்து என்னோட நைட்டி என்னோடது தான் ஜாஸ்தி இருக்க போகுது. வேற யாருது நாங்கள் எங்கள் துணிங்க தான், ஏதோ லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லா துணியும் எடுத்து காய வச்சுட்டு அப்புறம் செடிங்கெல்லாம் கொஞ்சம் வாட்டமாக இருந்தது. காலைல தண்ணி ஊற்றிட்டு தான் போனேன். மறுபடியும் வந்து செடி கொஞ்சம் வாடினமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு செடிக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டு அப்புறம் கீழே போகலாம் அப்படின்ட்டு மாடி வந்து ஒரு அன்னைக்கு ஒரு நாள் கூட்டி விட்டா அதுக்கப்புறம் கூட்டியே உள்ள மறுபடியும் ஒரு நாள் வந்து கூட்டி விடணும்.
क्या करने जा रही है?
அப்புறம் வந்து வீடெல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டேன். கழுவி விட்டு வெளியே பால்கனியெல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். பால்கனி கழுவி விட்டுட்டு நம்ம வந்து கூலர் வந்து ரெடி பண்ணணும். கூலர் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு க்ளீன் பண்ணி. ஸோ அதனால் வந்து கூலரும் வந்து க்ளீன் பண்ணி விடணும். இந்த இடம் வந்து கொஞ்சம் பாசம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இந்த மழை தண்ணி பட்டு பட்டு அதெல்லாம் வயிற்று ப்ரஷ் பண்ணுறது எல்லாம் இங்கே தான் வந்து உட்காந்துட்டு எல்லாம் பண்ணுவா. அதனாலேயே வந்து கொஞ்சம் பாசனம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கூலர் தான் எல்லாம் தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு மாற்றிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து கூலர் வந்து தண்ணி வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து அது சின்ன சின்ன பூச்சி மாதிரி விழுந்துடும், அந்த புழு மாதிரி விழுந்துடும். அதனால் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து தண்ணி மாற்றிடுவேன். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வண்டி வருதா, அதனால் கேனும் காலி ஆயிடும். அதனால் வந்து இது காலி பண்ணிவிட்டு தண்ணி ரப்பி வச்சுருவேன். அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சாமிக்கு வந்து பூ அலங்கா போட்டு நான் கோயிலுக்கு போயிருந்தேன்ல, சரி நவராத்திரி வருது, அதனால் வந்து திரும்பலாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு பூ வந்து எக்ஸ்ட்ராவே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ 2 நாளைக்கு வந்து நீ சாமி கும்பிட்டுறலாம், அதுக்கப்புறம் வேணாக்கா போய் வாங்கிட்டு வந்துக்கலாம். அப்புறம் வந்து எல்லா சாமிக்கும் வந்து ஊதுபத்தி காமிச்சு எனக்கு பிடிச்ச அந்த கப்பு சாம்பிராண்டி, இது மணமாக இருக்கும் வீடு பூரா. அதனாலேயே வந்து இந்த வாட்டி போயிட்டு 2 சாம்பிராண்டி வாங்கிட்டு வந்தேன். அவங்க அப்பா இருந்தால் எப்பயுமே வாங்கிட்டு வந்துடுவார். இவங்க அவங்க அப்பா இல்லாதனால எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. காலையிலேருந்து ஸ்டாண்டு வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நான் அந்த இது வாங்கியிருந்தாலும் எனக்கு செட் ஆகலை. வந்து அப்புறம் எப்படியோ ஒரு வழியை நான் உட்கார வச்சு செட் பண்ணிட்டேன். ஸோ பழைய ஸ்டாண்டு வந்து உடஞ்சிருச்சு. அது வந்து ஒட்ட ஒட்ட வச்சு பார்த்தேன், பட் முடியல. அதனால் வந்து வீடியோஸ் எடுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஸோ மத்தியானத்துக்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் பண்ணேன். அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நவராத்திரிக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி பூஜைகள் நடக்கும். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு வெளியே வச்சிருக்க அம்மன் வந்து பூஜை உங்களுக்கு நான் எடுத்து போய் காமிக்கிறேன் எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். நல்லா இருக்கும். 9 நாள் வந்து ராத்திரியெல்லாம் தூங்காமல் சாமிக்கு வந்து பஜனை பாடிக்கிட்டு நல்லா இருக்கும். அப்புறம் 9வது நாள் வந்து
அம்மனை கரைக்க எடுத்துட்டு போகும்
பண்ணுவாங்க. அதாவது தெருக்கூத்து, நம்ம ஊர்ல எப்படி தெருக்கூத்து பண்ணுவாங்க அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுல அந்த அம்மன் பத்தி கூட எல்லாம் சொல்லுவாங்க. 9 நாள் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க மலைப்பகுதியில் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து சொல்லுவாங்க. நான் முடிஞ்ச அந்த மாதிரி பண்றதா எங்க பண்றாங்கன்னு பார்த்துட்டு பிரியாவை பண்றதா சொல்லிட்டு இருந்தாங்க. டென்டெல்லாம் போட்டிருந்தாங்க. கண்டிப்பா நான் வந்து எனக்கு நைட் நேரத்துல பண்றாங்க, எனக்கு அதான் பிரச்சனை. பசங்களை விட்டுட்டு போய் பார்த்து எடுக்க முடியாது. இல்லைனாக்கா நான் எடுத்துருவேன். அதுதான் பெரிய பிரச்சனை. இல்லைனாக்கா நான் எடுத்து வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். பசங்களை தனியாக விட்டுட்டு போக முடியாதுல்ல, அதனால. ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே vlog வந்து இப்படிதான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய்.